Hi friends, Pandian Store சீரியலோட predictions பார்க்கலாம். செந்தில் வீடு பால் காய்ச்சும் போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. சரவணன் கூட, இந்தா செந்தில், நான் எதுவும் பெருசா கிஃப்ட் வாங்கணும்னு யோசிக்கல, ஏதோ இருந்ததை எடுத்துட்டு வந்தேன், இந்தா அப்படின்னு சொல்லி செந்தில் கூட ஏதோ ஒரு பொருளை கிஃப்டா கொடுத்துறாரு. சுகன்யா வேகமா பழனி கிட்ட வந்து, என்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னேன்ல நேத்தே, வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பழனி, இல்ல சுகன்யா, மச்சான் கிட்ட கேக்குறதுக்கு மறந்துட்டேன், கிஃப்ட் வாங்குறதுக்கு பணம் எதுவும் கொண்டு வரலையே அப்படின்னு பழனி சொல்றாரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் நேத்தே சொன்னேன்ல, ஒருத்தவங்க வீட்டுக்கு பால் காய்ச்ச போனோம்னா அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி, இப்படி என்ன அசிங்கப்படுத்துவீங்கன்னு சொல்லி தானே நேத்தே நான் சொல்லிவிட்டேன். இப்படியா செய்வீங்க? இல்லன்னா நான் வராமலாவது இருந்திருப்பேன். எவ்வளவு அசிங்கமா இருக்கு, எல்லாரும் என்ன கேவலமா நினைப்பாங்கல்ல. உங்களால முடியலைன்னா என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம், நானாவது ஏதாவது ஏற்பாடு பண்ணிருப்பேன். நேத்து என்னமோ ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி நான் கிஃப்ட் வாங்கிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னீங்க, மச்சான்ட்ட காசு கேட்டு வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, ஏன் வாங்கல அப்படின்னு சுகன்யா திட்டுறாங்க. சுகன்யா எதுக்கு இப்ப கத்துற? எல்லாருக்கும் கேட்கணுமா? நாம கிஃப்ட் கொடுக்காட்டி கூட செந்திலும் மீனாவும் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ கத்திய எல்லாருக்கும் தெரியப்படுத்திடுவ போல இருக்கு, கொஞ்சம் அமைதியா பேசுவேன். என்ன அமைதியா பேசுறது? என்ன ஒண்ணு நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தாங்க, ஏன் கடையில வேலை பாக்குற சரவணன் கூட கிஃப்ட் கொடுத்துட்டான். நீங்க மட்டும்தான் எதுவுமே குடுக்கல, என்னதான் அப்படி பண்றீங்க அப்படின்னு கோவத்தோட சுகன்யா வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. பழனியும் பின்னாடியே போறான். ஏய் நில்லு, சொல்றது கேளு அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. நான் வீட்டுக்கு போறேன், பின்னாடியே வந்துட்டு இருக்காதீங்க, அந்த கடையை கட்டிக்கிட்டே அழுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட சுகன்யா வீட்டுக்கு போயிடுறாங்க. எல்லாரும் பால் காய்ச்சற வீட்டுல இருந்துட்டு அவங்கவுங்க வேலையை பாக்குறதுக்கு வந்துடுறாங்க. பாண்டியன், தங்கமயிலு, தங்கமயிலோட அப்பா எல்லாரும் கடைக்கு வந்துடுறாங்க. சரவணன் வந்த உடனே பாண்டியன் கேக்குறாரு, எங்கடா பழனியை காணோம் அப்படின்னு. மச்சான் இதோ வந்துட்டு இருக்கேன் மச்சான், சுகன்யாவை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு கடைக்கு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பன்னு பார்த்து தங்கமயிலப்பா, என்ன பழனி இவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்க? ஆமா நீ எல்லாம் எதுக்கு பால் காய்ச்சற வீட்டுக்கு போற? நீ எல்லாம் போகணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? அதான் சரவண மாப்பிளையும் என் பொண்ணு தங்கமயிலும் போயிட்டு வந்தாங்கல்ல, அவங்க போனா போதாதா அப்படின்னு தங்கமயிலோட அப்பா கேக்குறாங்க. அட என்னன்னு செந்திலு எனக்கும் மருமக பிள்ளைதான், என்னையும் கூப்பிட்டு இருந்தான், அதுக்காக தான் போயிருந்தேன். ஆமா பழனி தம்பி அப்படி என்ன கிஃப்ட் கொண்டு போய் கொடுத்துட்டிய அப்படின்னு பழனி கிட்ட தங்கமயில் அப்பா கேட்கும்போது, அது அது வந்து இல்லன்னே, நான் எந்த கிஃப்டும் கொடுக்கல. உடனே சரவண, இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, மாமா எந்த கிஃப்டும் கொண்டு வரணும்னு செந்தில் ஒன்னும் நினைக்க மாட்டான், அது விடுங்க மாப்பிள, நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க? நான் என்னால முடிஞ்ச ஒரு பொருளை கிஃப்டா கொடுத்தேன். பாத்தீங்களா என் மருமையன் அவரு ஒரு இடத்துக்கு போனா கிஃப்ட் கொடுக்கணும்ன்றது தெரியும், அவரை மாதிரி பொழைக்க கத்துக்குங்க. எடுபடியா வேலை பாக்குற உங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது? ஒரு இடத்துக்கு போனா கிஃப்ட் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு தங்கமயில் அப்பாவும் குத்தி காட்டி அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. பழனிக்கு கண்ணெல்லாம் கலங்கி கண்ணுல தண்ணியே ததும்பி நிக்குது. சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வேலையை பார்க்கலான்னு போறாரு. அப்பன்னு பார்த்து 1/4 கிலோ சக்கரை கொடுங்க அப்படின்னு ஒரு கஸ்டமர் வராங்க. தங்கமயிலோட அப்பா பாண்டியன் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு, வேகமா சர்க்கரை எடுத்து பேப்பர்ல கட்டலான்னு கட்டும்போது கை தவறி கீழே போட்டுறாரு. சரவணன், ஐயோ என்ன பண்றீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. என்ன நீங்க இருக்கீங்க, தா பழனி பொறுப்பே இல்லாம இருக்காரு, கடையில இருக்க வேலையெல்லாம் பாக்கணும் தானே, கஸ்டமர் வந்துட்டோம்னா எடுத்து கொடுக்க வேண்டாமா, நான் தான் பொறுப்பா இருக்கேன், அதனாலதான் எடுத்தேன், கை தவறி தெரியாம சிந்திச்சு, இப்ப என்ன கிளீன் பண்ணணும் அவ்வளவுதானே, பழனி வாங்க இதை வந்து கிளீன் பண்ணுங்க அப்படின்னு தங்கமயில் அப்பா கூப்பிடுறாங்க. என்ன மாமா என்ன இந்த கடையில கிளீன் பண்றதுக்கு இருக்காரா? நேத்து இப்படிதான் நீங்க முட்டையை கீழே போட்டுட்டு மாமாவை கூப்பிட்டு கிளீன் பண்ண சொன்னீங்க, இன்னைக்கு சர்க்கரையை கொட்டிட்டு கிளீன் பண்ண சொல்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கத்துறாரு. தங்கமயிலு, ஏன் கத்துறீங்க, நான் கிளீன் பண்றேன்ப்பா, நீங்க போங்க சித்தப்பா, நீங்க ஒண்ணும் கிளீன் பண்ண வேண்டாம், போங்க பழனி சித்தப்பா அப்படின்னு தங்கமயிலும் சொல்றாங்க. பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியில எந்திரிச்சு நிக்கிறாரு. ஐயோ சமந்தி அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பழனி எல்லா வேலையும் பாக்குறாரு, இத கிளீன் பண்ண மாட்டாரா, கிளீன் பண்ணட்டும் அப்படின்னு தங்கமயில் அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இதையெல்லாம் சுகன்யா கடையோட வாசல் நின்னு பாக்குறாங்க. அப்படியே பழனி ரொம்ப வருத்தத்தோட வந்து கிளீன் பண்ணலான்னு வரும்போது கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு, என்னமோ ஏன் கடை நான் பொறுப்பா இருக்கேன்னு சொன்னேன், இந்த தங்கமயிலோட அப்பா உன்னை எவ்வளவு கீழ்த்தரமா பேசி அவமானப்படுத்துறாரு, நேத்திக்கு வந்தாரு என்னமோ ஓசியில கடையில வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு, நீ சின்ன பிள்ளையில இருந்து இந்த கடையில வேலை பாக்குறேன்னு சொல்ற, உனக்கு என்னையா இருக்கு மரியாதை அப்படின்னு கோபத்தோட கேக்குறாங்க. ஐயோ சுகன்யா நீ எதுக்கு இங்க வந்த, போ, ஏன் தங்கமயில் கடையில இருக்குல்ல, நான் வந்தா தப்பா போயிடுமா? சுகன்யா அதெல்லாம் இங்க பேச வேணாம், நீ கிளம்பு. ஆமாய்யா நான் நியாயமா கேப்பேன், அதெல்லாம் தப்பா போயிடும், நான் போறேன் அப்படின்னு சுகன்யா வருத்தத்தோட கிளம்பிடுறாங்க. இல்ல மச்சான் அது வந்து ஒண்ணும் இல்லடா, நீ போய் சுகன்யாவை விட்டுட்டு வா அப்படின்னு பழனிய அனுப்பி வைக்கிறார் பாண்டியன். டேய் சரவணா என்னடா நடக்குது கடையில? சுகன்யா வருத்தப்படுது, பழனி அழுகுறான், என்ன உன் மாமனார் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தங்கமயில் அப்பாவை பார்த்து கேட்கும்போது, ஐயோ சமந்தி அப்படிலாம் ஒண்ணுமில்ல, நீங்க சேர்த்த தள்ளுங்க, நான் போய் கல்லால உட்காரேன், நின்னுகிட்டே இருந்தது கால் வலிக்குது அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்றாங்க. தங்கமயில் உடனே, அப்பா கொஞ்ச நேரம் சும்மா இரு. அட என்னப்பா தங்கமயிலு, பழனி இத கிளீன் பண்ணாம போயிட்டா இருப்பாரு, சரி வரட்டும், அது வரைக்கும் கிடக்கட்டும், பழனி சுகன்யா கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்து கிளீன் பண்ணட்டும் அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்றாங்க. பாண்டியனுக்கு வருதே கோபம். சரவணு அத குடுடா நான் கிளீன் பண்றேன், இது நம்ம கடை, இங்க கடையில தங்கமயிலோட அப்பா வேலைக்கு தான் வந்திருக்காரு, கல்லால உட்கார்ந்து சொகுசா காலாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்ல. அதோட நீங்க பழனிய பத்தி பேசுறது ரொம்ப தப்பு, இதுவே கடைசியா இருக்கட்டும், பழனி இந்த கடையில எடுபடி வேலை பாக்குறவன் இல்ல, இந்த கடைக்கு சொந்தக்காரன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கோவத்தோட பழனிய பாக்குறதுக்காக போறாங்க. சுகன்யா வீட்டுக்கு போன உடனேயே கோமதி, என்னாச்சு சுகன்யா அப்படின்னு கேட்கும்போது சுகன்யா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த மனுஷனை கட்டிட்டு என்ன லாபம் இருக்கு, ஒரு வீட்டுக்கு போறோம் கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்னு சொன்னா காசு இல்ல கிஃப்ட் வாங்கலன்னு வராரு, வேலை பாக்குறேன் வேலை பாக்குறேன்னு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கடையில நின்னு வேலை பாக்குறாரு. ஆனா கடையில தங்கமயில் அப்பா இவரை அவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு. கடையில எடுபடியா வேலை பாக்குற சின்ன பையனை நடத்துற மாதிரி நடத்துறாரு. தங்கமயில் அப்பா எம்புட்டு நாளா இந்த கடையில வேலை செய்யறாரு. வந்து சொகுசா உட்கார்றாரு. கல்லால போய் உட்கார்ந்துக்கிறாராம் சொகுசா. இவரை பொருளை கீழே கொட்டிட்டு அள்ள சொல்றாங்க. கண்ணால பார்த்தா சகிக்க முடியல. தோ இவங்க அண்ணே சொந்தமா கடை வச்சு தரேன் நீ வாடான்னு கூப்பிடுறாங்க. அங்க போனா இந்த மாதிரி அவமரியாதை கிடைக்குமா? நானும் ஒரு கடைக்கு சொந்தக்காரனோட பொண்டாட்டின்னு பெருமையா சொல்லிக்கிறவன்ல, யார்கிட்டையும் காசுக்காக கை கட்டி நிக்க வேண்டாம்ல அப்படின்னு புலம்புறாங்க. பாண்டியன், சுகன்யா இருப்பா, நடந்ததெல்லாம் பாத்துட்டு தான் நான் வரேன். ஆனா அங்க தங்கமயிலோட அப்பாவை சும்மா விட்டுட்டு வரல. டேய் பழனி வாடாங்க அப்படின்னு சொல்லி வேகமா பழனியோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. வாடா பழனி அப்படின்னு கடைக்கு பாண்டியன் கூட்டிக்கிட்டு வர்றாரு. பழனி வந்துட்டியா? இன்னும் அது அள்ளாம தான் கிடக்கு, அள்ளியா அப்படின்னு கேட்கும்போது, பழனி எதுக்காக அள்ளணும், அதான் நான் அள்ளிக்கிறேன்னு சொன்னேன்ல, நீங்க எந்திரிங்க அப்படின்னு தங்கமயிலோட அப்பாவை கல்லால இருந்து எழுப்பிட்டு, நீ உட்கார்றா கல்லால அப்படின்னு பழனிய உட்கார வைக்கிறார் பாண்டியன். இல்ல மச்சான் நீங்க உட்காருங்க. டேய் இது நம்ம கடடா, நான் என்னைக்கு கடை ஆரம்பிச்சனோ அன்னைக்கு இருந்து நீ என் கூட இருக்க. என் மேல இருக்க மரியாதையின் காரணமாக என் சேர்ல இந்த கல்லால நீயோ சரவணனோ உட்கார மாட்டீங்க. ஏன் செந்தில் இருக்கும்போது கூட உட்கார மாட்டீங்க. இந்த தங்கமயில் அப்பா சும்மா காத்துல வர்ற பேப்பர் மாதிரி இன்னைக்கு 2 நாளா கடைக்கு வந்திருக்காரு. ஒரு வேலையும் பார்க்கல, எல்லாமே எனக்கும் தெரியும். நாளைக்கே அவர் கிளம்பிடுவாருடா. இங்க நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் கண்ணை மூடிக்கிட்டா இருக்கேன். பழனி இந்த கடைக்கு சொந்தக்காரன், யாரும் அவனை பார்த்து அவமரியாதையா பேசாதீங்க. கீழே கொட்டுனா அவங்க அவங்க தான் அள்ளணும். இந்த கடைக்கு வேலைக்கு தான் வந்திருக்காருப்பா தங்கமயில் உங்க அப்பா, முதலாளி கிடையாது. அதை அவருக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு போறாரு. தங்கமயில் சொல்றாங்க, பா உனக்கு இதெல்லாம் தேவையா? நீ ரொம்ப தான் பண்றப்பா. ஒழுங்கா அமைதியா இருந்திருந்தா இந்த கடையிலயாவது கொஞ்ச நாள் வேலை பார்த்திருக்கலாம். வீட்டுல இருக்கவங்க நிம்மதியா 3 வேளை சோறு சாப்பிடுவாங்க. நீ இந்த வேலையும் கெடுத்துட்டு தான் போற, கழுத்தை புடிச்சு வெளியில தள்ள போறாங்க பாரு உன்னை அப்படின்னு தங்கமயில் திட்டுறாங்க.